ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நான் இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சுரக்காயும் தட்டைப்பயிரும் வச்சு சூப்பரான கிராமத்து முறையில் ஒரு சுவையான குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க இதை எப்படி செய்யலான்னு இப்போ பார்க்கலாங்க. பார்த்துட்டே எல்லாம் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ அதுக்கு நான் வந்து தட்டைப்பயிர் வந்து நல்லா வேக வச்சு இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வர அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ சுரக்காயை நம்ம வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சுரக்காயை கழுவிட்டு நல்லா பிஞ்சு சுரக்காய் தாங்க, அதனால் நம்ம பட்டையெல்லாம் சீவ வேண்டியது இல்லைங்க. அப்படியே தோலோடவே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம பாருங்கள், இந்த மாதிரி நம்ம குட்டி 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 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு கடாயில் என் அடுப்பத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கிறேங்க. காஞ்சது நம்ம கடுகு தாளிச்சுக்கலாங்க. கடுகு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நம்ம வெட்டி வச்சுக்கிற சுரக்காயும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. சிறிது கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாங்க. அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. நம்மளுக்கு சீக்கிரம் வெந்து வந்துருங்க. பாருங்க, ஒரு நிமிஷம் மூடி வச்சா சுரக்காய் சீக்கிரமாக வெந்து வந்துருங்க. இப்போ நம்ம இந்த சைஸ் தக்காளி ஒன்று வெட்டி வச்சுக்கிறத கூட போட்டு வதக்கலாங்க. பாருங்க, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு அந்த பருப்பு வேக வச்சுக்கிறேன் தண்ணி மட்டும் நான் ஊற்றிக்கிறேங்க. ஏன்னா பருப்பு எனக்கு ரொம்ப வெந்துருச்சுங்க, அதனால் தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேங்க. பருப்பு நல்லா குழம்பு கொதிச்சு முன்னாடி சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா இது கொதிச்சு வரட்டுங்க வெந்து. இது கூட ஒரு நாலஞ்சு சொட்டு ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்கிற விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, ஒரு ரெண்டு நிம மூணு நிமிஷம் நல்லா குழம்பு கொதிச்சு வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அந்த பருப்பை சேர்த்துக்கலாங்க, வேக வச்ச தட்டைப்பயிரை. பாருங்க, தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. கூடவே புளி வந்து கரைச்சி வச்சுக்கிறேங்க. ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவு அதையும் சேர்த்துக்கலாங்க.
இது நல்லா வெந்து நம்மளுக்கு கொதிச்சு வரட்டுங்க. நம்ம தட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்மளுக்கு குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. பாருங்கள், சூப்பராக மணமாக நம்மளுக்கு தட்டைப்பயிரும் சுரக்காயும் போட்டு கிராமத்து முறையில் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், மல்லி இலை தூவி குழம்பு இறக்கியாச்சுங்க. சூப்பரான சுவையான நம்மளுக்கு சுரக்காய் தட்டைப்பயிர் குழம்பு ரெடிங்க. நம்ம சாதத்தோட, சப்பாத்தியோட, தோசையோட எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.